என் அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாத மக்கள் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ செய்வதெல்லாம் சரி என்று உன் மனதிற்கு தெரிகின்றது. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் நீ செய்வதை தவறாகவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ தவறாகவே சித்தரிக்கப்படுகின்றாய். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதே உன்னுடைய இப்போதைய கவலை. என் தங்கமே, நீ வருந்தாதே. தவறு உன்மீது இல்லை. இப்போதெல்லாம் வெளிவேஷம் போடுபவர்களையே அனைவரும் நல்லவர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான அன்பும் பாசமும் இருப்பவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். அப்படி இருப்பவர்களை நீ குறை கூறாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை பற்றி யோசிக்காமல் இருக்க முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு நம்பிக்கையானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. அதற்குள் நீ உன்னுடைய வாழ்வில் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உன் அன்பை புரிந்து உன் மீது அன்பையும் பாசத்தையும் பொழியும் ஆட்களை உன் வாழ்வில் நான் நிச்சயம் அனுப்புவேன். இப்பொழுது உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை புறக்கணித்து சென்றவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். உன்னுடைய மனதை புரிந்து கொண்டு உன்னிடமே மீண்டும் வருவார்கள். உன்னுடைய மனதை காயப்படுத்தி சென்றவர்களை பற்றி நினைத்து கொண்டே இருக்காதே. இந்த நிலையும் நிரந்தரமாக இல்லாமல் இருக்கும்போது இந்த நிலையைக் கண்டு வருந்தாதே. இதுவும் கடந்து போகும். முதலில் நீ உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன்னுடைய மனம் எப்போது தெளிவடைகின்றதோ அப்போதே உன்னுடைய வாழ்க்கையும் தெளிவடையும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களையும் உடனே அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், என்னுடைய இலக்கை நான் நிச்சயம் அடைவேன் என்று நம்பிக்கையோடு இரு. போதுதான் உன்னுடைய வாழ்வில் அமைதியும் வெற்றியும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் இது எனக்கு கிடைக்காது, இது என்னால் முடியாது என்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை இந்த கணமே விட்டுவிடு. இது எனக்கு கிடைக்க வேண்டும், இது என் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் இன்றோடு விட்டுவிடு. பிறகு எப்படித்தான் பிரார்த்தனை செய்வது என்று கேட்கின்றாயா? எல்லாம் கிடைத்து விட்டது, நான் நினைத்தது எல்லாம் நடந்து விட்டது என்று நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி பிரார்த்தனை செய். எல்லாம் கிடைக்கப் போகின்றது, நான் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறேன் என்றும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன் என்றும் சொல்லி பழகு.
நீ சொல்லும் வார்த்தைகள் உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி நேர்மறையான ஆற்றலை உனக்குள் வளர்க்கும். அது உன் வாழ்வில் அனைத்து எண்ணங்களையும் நம்பிக்கையையும் நிறைவேற்றும். இப்பொழுது சொல்கிறேன், உனக்கு அனைத்தும் நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்வில் எந்த கெடுதலும் உனக்கு வராது. இது என்னுடைய சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தி கொண்டு வந்துள்ளேன். 2 நிமிடம் ஒதுக்கி கேட்டுவிட்டு செல்வாயா? இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட என் மேல் இருக்கும் வருத்தம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் இது நடக்கும், அது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள் அப்பா. ஆனால் என் கண்கள் முன் எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தினை போக்கவே நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். எல்லோரை போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று நினைக்கின்ற என் பிள்ளை முகத்தை பார்க்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதைக் கண்டு எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உன்னோடுதான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் உடனே இருக்கின்றேன். ஒரு தாய் தன் குழந்தையை சாலையை கடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அதுபோலவே நானும் உன் கைகளை கோர்த்து கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும், சாலையை கடக்க முற்படும் பொழுதும் அந்த குழந்தையை இடுப்பில் ஏற்றி இறுக பற்றிக் கொள்வாள். அந்த குழந்தை விருப்பப்படி கீழே இறக்க சொன்னாலும் திமிரினாலும் கூட இறக்கிவிட மாட்டாள். இறுக பற்றி கொண்டு நடப்பாள். தாய் இறுக பற்றி கொள்வது அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கத்தான் அந்த தாய் அவரை இறுக பிடிக்கிறாள் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருக்க நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டு கவலைப்படத்தான் செய்கின்றாய். பொழுது உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன். பிறகு எதற்கு உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் 3 நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். எனது பாதங்களை பற்றி கொண்டு 3 நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு. குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் எந்த எதிர்பார்ப்பும் காரிய நேரமும் இல்லாமல் நான் உதவி செய்வேன். அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவி செய்வேன். ஆனால் எனக்கு மட்டும் எல்லா தீங்கும் நடக்கின்றனவே என்று வருத்தப்படாதே. குழந்தையே, உன் வாழ்வில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன் தொழில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி சுகமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன். அந்த 3 நற்செய்திகளும் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. கவலைப்படாதே.